ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வந்து நம்ம ஒரு நெல்லிக்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு அஞ்சு நெல்லிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த விதையெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் கேரட் துருவியில் துருவுனா கூட துருவிக்கலாம். இப்போது ஒரு சட்டியை காய வச்சுருக்குது. இந்த இதில் வந்து நல்லா சட்டி காய்ச்சது கா காயட்டும். இப்போது நம்ம துருவி வச்சு இது நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாயும் ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஏற்கனவே வந்து காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் வந்து போட்டு இதில் அரைச்சிருக்கிறோம். பச்சை மிளகாய் இஞ்சியும் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி வர மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு மிளகாய் போடுறேன். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை காஞ்சி இருக்குது, அதனால் நான் போடலை. அப்புறம் கொஞ்சோல குழம்பு கடலப்பருப்பும் கொஞ்சோல உளுந்தும் போட்டுக்கலாம். ஒரு ஒவ்வொரு ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் லேசாக வறுப்பட்ட உடனே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கிற அந்த கடலைப்பருப்பு உளுந்து நல்லா வறுபடட்டும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் இந்து உப்பு தான் போடுறேன். எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா அந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வறுபடணும். கொஞ்சம் பொன்னிறமாக வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி, பச்சை மிளகாய், நெல்லிக்காய், இதை போட்டுக்கலாம். இதை போட்டு இதோட பச்சை வாசனை கிளற போக தட்டியும் நல்லா கிளறி இறக்கணும். அப்படின்னா அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து அப்படியே அதை ரைஸை போட்டு கிளறிட்டா அவ்வளோதான், நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம வச்சுருக்கிற இந்த இதை போட்டுக்கலாம்.
நீங்கள் வந்து தேங்காய் துருவியில் துருவினாலும் துருவிக்கலாம். நான் வந்து துருவலை, நான் அப்படியே உங்கள் விதையை நீக்கிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் நம்ம அந்த நெல்லிக்காயோட பச்சை வாசனை போக தட்டியும் நல்லா கிளறி விட்டுட்டு இதில் ரைஸை போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுடைய நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிரும். இதில் வந்து நீங்கள் நட்ஸ் வந்து முந்திரியோ இல்லை பாதாமோ கூட போட்டு, இதில் ஒரு சில பேர் வந்து கடலைப்பருப்பும் போடுவாங்க. என் பொண்ணுக்கு வந்து கடலைப்பருப்பு போட்டால் பிடிக்காது. ஆனால் கடலைப்பருப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அது போட்டால் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவளுக்கு அது பிடிக்காது, அதனால தான் நான் போடலை. இன்றைக்கி ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு தான் நான் அவளுக்கு கொடுத்து விடுறதுக்கு தான் நான் இதை ரெடி பண்ணுறேன். நல்லா பச்சை வாசனை போக தட்டியும் நம்ம கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். நெல்லிக்காய் நெல்லிக்காய் உள்ள அதோட பச்சை வாசனைலாம் போய் இப்போ பார்க்கலாம், உப்பெல்லாம் சரியான்னு பார்க்கலாம். ம் உப்பெல்லாம் நல்லா நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம சாதத்தை கொட்டிடலாம். இது வந்து நல்லா சூடான சாதம். இப்போ தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இந்த சாதத்தை நம்ம இதில் கொட்டிடலாம். சாதத்தை கொட்டி கிளறிட்டோம் அப்படின்னா கடைசியாக நம்ம மல்லி இலை தூவி விட்டுடலாம். நீங்கள் செய்கிறப்போ கட்டாயம் வேர்க்கடலை போட்டு, உங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்கும் அப்படின்னா வேர்க்கடலை போட்டு செய்யுங்க, இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுவே வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. வேர்க்கடலை போட்டு செய்கிறப்போ நம்மளுக்கு ஒரு தனி சுவை கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த்தியான, நான் வந்து இதில் வந்து அஞ்சு நெல்லிக்காய் போட்டேன். நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு நெல்லிக்காவாவது சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க வந்து நெல்லிக்காவாக கொடுத்தா அது ஒரு மாதிரி கொஞ்சம் புளிப்பு சுவு துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால அவ்வளோவா சாப்பிடாதுங்க. என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாதமாகவோ இல்லை நெல்லிக்காயில் காரப்பொடி போட்டோ கொடுத்தா சாப்பிட்ருவா. நம்ம குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கறதுக்கு இந்த மெத்தடில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து சாப்பிட்ருங்க. இது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு சாப்பிட்றப்போ ஒரு புளி சாதம் லெமன் சாதம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். நல்லா புளிப்பு சுவையோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஈஸியான ஹெல்த்தியான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா நைஸ் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறைகுறைப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நான் வந்து நாங்களே வீட்டில் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் ஒரு அரைக்கரண்டி போட்டுக்கலாம். அது பாருங்கள், அந்த பனிக்கு வந்து நல்லா உறைஞ்சி போயிருக்குது. இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் போட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம இது தேங்காய் எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ செய்கிறப்போ இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெயில் செஞ்சு செய்கிறேன். இது வந்து நாங்கள் வீட்டிலேயே ஆட்டின எங்கள் தேங்காய் தென்னை மரத்துலேருந்து பிடுங்கி நாங்களே காய வச்சு ஆட்டின சுத்தமான செக்கு எண்ணெய். இப்போ இது நல்லா காயட்டும்.